Vaigai பாசன விவசாய சங்கத்தினுடைய தலைவர் திரு பாக்யநாதன் அவர்கள் இணைப்பில் இருக்காங்க. பாக்யநாதன், நீங்கள் உங்களுடைய பார்வை இந்த பட்ஜெட் மேலே எப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
தற்போது மத்திய அரசாங்கம் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ம்
இதுல கடந்த ஆண்டுக்கான பட்ஜெட்ல ஒன்னு புள்ளி அஞ்சு ரெண்டு கோடி வேளாண்மைக்காக வேளாண்மைக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
ஓகே.
தற்போது ஒன்னு புள்ளி ஏழு ஒன்னு புள்ளி ஏழு ஒன்னு நாலு மூணு கோடி ஒதுக்குறதுல ஒரு ஜீரோ புள்ளி பத்தொன்பது லட்சம் வந்து கூடுதலா இருக்கு.
ம் ஓகே. ம் ம் ம்
நாங்க ஆவலோடு எதிர்பார்த்தது குறைஞ்சபட்ச ஆதார நெல்லுக்கு எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையின்படி குவிண்டாலுக்கு நான் நாற்பத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி விவசாயிகள் வாங்கிய நீண்ட கால போராட்டம் நடத்திய அந்த விவசாய கடன்கள் தள்ளுபடி குறித்து இந்த பட்ஜெட்ல அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தோம்.
ஓகே.
அது கிடைக்கல.
ம் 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 ம்
அதே மாதிரி கிராமப்புறத்துல விவசாயிகள் படுற கஷ்டங்களையும் வே அவங்களுடைய குறை நிறைகளை போ போக்குவதற்காக உற்பத்தி செலவுல கூடுதலான நிதி ஒதுக்கீடு வேளாண்மை துறைக்கு வரும்னு எதிர்பார்த்ததுல இந்த பட்ஜெட்ல மத்திய அரசு தாக்கல் செஞ்சதுல வேளாண்மை துறை பொறுத்தளவுல மிகுந்த ஏமாற்றத்தை சந்திக்கிறோம்.
சரி, ஓகே.
நூறு ஆஸ்பர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி ஒரு நூறு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் உற்பத்தியை பெருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இப்போது அறிவிச்சிருக்காங்க. அதற்கு முறையான அறிவிப்பு இன்னும் முழுமையா கிடைக்கல.
ம்
அதனால இப்போதைக்கு இந்த நூற்றாண்டுக்கான வேளாண் துறைக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகையும் ரொம்ப கம்மி. அதே போல நம்ம வேளாண் சமூகத்துல இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கிறதுல ஐம்பத்தி நாலு சதவீதம் வந்து வேளாண்மையே உயிர் தொழிலா உணர்வு தொழிலா செஞ்சுட்டு வர்றோம். அந்த கட்டுப்படியான விலையும் கட்டுப்படியான கடன் தள்ளுபடியும் அதே போல வந்து இங்க கிடைக்கல. ஏற்கனவே ஒரு விவசாயிகள் வந்து தனிநபர் கடனா மூணு லட்சம் இருந்ததை அஞ்சு லட்சமா உயர்த்தியதை இந்த அரசாங்கத்துக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அதாவது கிசான் கிரெடிட் கார்டு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமா, கிசான் கிரெடிட் கார்டு வந்து ஏற்கனவே மூன்று லட்சமா இருந்தது. அது எல்லா விவசாய சங்கம் கோரிக்கை வச்சிருந்தோம். அதை வந்து இப்ப வந்து அஞ்சு லட்சமா வந்து உயர்த்திருக்கிறாங்க. ஆனா அதை வந்து நம்ம தமிழ்நாடு வைகை விவசாய சங்கம் வரையறுக்கிறது. மற்றபடி கிராமப்புற பெருக்கம், அதே போல பல்வேறு சூழல்களில் வந்து விவசாயிகளுக்கு ஒரு சாதகமான விலை நிர்ணயம் கொடுக்க வேண்டிய கட்டுப்படியான விலைக்கு அதே போல தள்ளுபடி அந்த நாம்ஸ் திட்டங்கள் சிறப்பு கூறுகள் இந்த பட்ஜெட்ல இடம்பெறாது மிகுந்த ஏமாற்றத்தை தருகிறது.
இல்லை, விவசாயிகளுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த பட்ஜெட் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மேடம் வந்து ஆரம்பித்தாங்க. நிதி நிதியமைச்சர் மத்திய நிதியமைச்சர் ஆரம்பித்தாங்க. அதில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கா?
உறுதியா
ஆ
கடந்த இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ஒன்னு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி லட்சம் கோடி வேளாண்மைக்கு ஒதுக்கிடப்பட்டது.
ம் ம்
அதுல அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா ஒரு நூறு சதவீத திட்டம் சொல்லி ஒரு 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 ப்ராஜெக்ட் ஸ்கீம் சொல்லி கொண்டு வந்தாங்க.
சரி.
இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அதுல வந்து ஒதுக்கீடு பண்ணாங்க.
ம் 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 ம்
அதுல பதினஞ்சு திட்டம் மட்டும்தான் பயன்பெற்றிருக்கு.
சரி.
மீத பணம் அதுல வந்து முழுமையா செயல்படவே இல்லை.
ஓகே.
அதே போல வந்து இங்க நம்ம உணவு தானிய உற்பத்தியில நெல், கரும்பு, மிளகாய், அதே மாதிரி எண்ணெய் வகைகள், பருப்பு வகைகள் எல்லாமே இங்க உற்பத்தி செய்யறோம். அந்த உற்பத்தியை பத்தி எதுவுமே சொல்லல. இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா மேலை நாடுகள்ல அந்நிய நாடுகள்ல இருந்து நாங்க வந்து இறக்குமதி செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க உள்ள விவசாயிகளுடைய உற்பத்தி பொருள் அவங்களுக்கு எல்லாம் என்ன செய்யறது? அந்த சந்தை மதிப்பீடுல இது எப்படி நாங்க போட்டி போட முடியும்? ஹலோ.
ஆ ஓகே ஓகே ஐயா. இப்போ இல்லை ஓகே, இப்போ பாக்யநாதன் சார், இப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க ஓகே. ஆனால் என்னென்னா இப்போ விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய வகையில் பருத்திகளை பருத்தி விதையை வந்து அதிகப்படுத்தக்கூடியதாகட்டும், அதுக்கான அதே போல் வருடம் முழுவதும் உணவு தேவையை தன்னிறைவு பெறக்கூடியதாகட்டும், பருப்பு வந்து நமக்கு நாட்டிலேயே இங்கேயே தன்னிறைவு படக்கூடிய அளவுக்கு அது உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்கான உற்பத்தி பெருக்கணும் அப்படின்னும் இந்த மாதிரி அறிவிப்புகள் வந்து ஒரு ஒரு சில ஒரு பாயிண்ட் கூட அதில் நல்ல விஷயம் இல்லையா என்ன?
ம் ம் இல்ல, அதாவது எப்படின்னா ஒரு வே வேளாண் உற்பத்தியில பருத்திக்கு தண்ணீர் பெறுறதுக்கு நாங்க முயற்சி செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வரையறுக்கலாம். ஆனா அது வந்து எப்படின்னா உங்களுக்கு இந்த தேசத்துக்கான, இந்த மாநிலத்துக்கான, இந்த வட்டார ரீதியிலான அந்த குழுக்களை அமைச்சு அதுக்காக வந்து உருவாக்கப்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனி அதெல்லாம் இன்னைக்கு தோல்வியில நின்றுருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஒன்பது சதவீதமா இருந்த வளர்ச்சி அதுக்கடுத்து ஆறு சதவீதமா இருக்கு. இப்ப அதை விட கம்மி குறைஞ்சுதானே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா இப்ப அறுவடை சமயத்துல நெல், கோதுமை, அதே மாதிரி காய்கறிகள், அதே மாதிரி எண்ணெய் வித்துகள், இதெல்லாம் வந்து சேகரிக்கிறதுல, பதப்படுத்துறதுல, அரசு கொள்முதல் பண்றதுல பின்னோக்கி போயிருக்காங்களே. அதற்கான திட்டம் இதுல ஒண்ணுமே சொல்லலையே.
சரி, ஓகே ஓகே பாக்யநாதன் சார், உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் இணைப்பில் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.